குழந்தைகளே, welcome to KL biology NEET. இன்னைக்கு ஒரு நாள் ஒரு நீட் கேள்வியில நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தந்தை சாதாரண மாணவர், தாய்க்கு ஹீமோஃபீலியா பாதிப்பு இருக்கும்போது மகன் மற்றும் மகள் பாதிக்கப்படுவதற்கான நிகழ்தகவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லைங்களா? இப்போ இந்த கேள்வியின் அடிப்படையில பார்த்தீங்கன்னா அம்மா வந்து பாதிப்பு உள்ளாயிருக்காங்க. அப்போ எக்ஸ் சி எக்ஸ் சி இல்லைன்னா நம்ம ஹெச்ன்னு கூட எடுத்துக்கலாம் இல்லைங்களா? XH XH. அப்பா வந்து நார்மல் அப்படின்னும் போது அப்பாவுக்கு எக்ஸும் ஒய்யும் நார்மலாக இருக்கு. இப்போ இதை நம்ம போட்டு பார்க்கும்போது எப்படி வருது அப்படின்னு பார்க்கலாமா? இந்த கேள்வியில நீங்க பார்க்கும்போது இதுல வரக்கூடிய பெண்கள் வந்து எப்படி இருக்காங்க? கேரியரா இருக்காங்க, அவங்க பாதிக்கப்படவில்லை. ஆனா ஆண்கள் வந்து அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க ரெண்டு பேருமே அப்படின்னும் போது 100% மகன்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஆனா 0% மகள்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற விடை வந்து நமக்கு கீழே இருக்கு. இதுதான் சரியான விடை குழந்தைகளே. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன்.